என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ்ச்சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே.இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை நேற்றைய முன்தினம் ஜனவரி 17ஆம் தேதி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிப்பது சம்மந்தமாக இந்த காணொலி. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மணிமண்டபம் சிலை இந்த நிகழ்வை சிரமப்படுத்தணும், ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எண்டு வரைக்குமே வந்து இது வெளி உலகத்துக்கு தெரியாத அளவுக்கும் இந்த மணிமண்டபம் எந்த அளவுக்கு சுருக்க முடியும், இந்த மணிமண்டபம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு சில சதி வேலைகள் சாதி வெறியோடு நடந்து கொண்ட அண்ணன், அதாவது திமுகவுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம், சேது கருணாநிதி அண்ணன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய முனியசாமி, இவங்கெல்லாம் கூட்டு செயலாக செஞ்சு ஐயா இமானுவேல் சேகரனுடைய மணிமண்டபத்தை எந்த அளவுக்கு சிரமப்படுத்தியிருக்காங்க, இது வெளித்தோற்றத்துக்கு தெரியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப தான் இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இவர்கள் மூன்று பேருமே ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள், மறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்படிங்கும்போது இதற்கு மேலாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஏதோ வாரிசு தொடர்புள்ள அண்ணன் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கத்துக்கு நெருங்கிய உறவு அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இது நீண்ட நெடிய காணொலியாக கூட இருக்கலாம். ஸோ எனக்கு மனசில் பட்ட சில கேள்விகளை அண்ணன் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்கள்ட்ட வந்து நான் கேட்கணும்னு நான் வந்து விரும்புகிறேன். ஏன்னா நான் 16ஆம் தேதி கலந்துக்கிட்டேன், அங்கே பரமக்குடி வந்திருந்தேன். இந்த நிகழ்வு எதுக்காண்டி நடக்குதுன்னே பொதுமக்கள்கிட்ட தெரியல. பேனர் வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, போஸ்ட் ஒட்டுறதுக்கு ஒட்டுறதெல்லாம் கிழிச்சது அப்படின்னு நினைக்கும் போது இது எப்படி எடுத்துக்கிறேனே தெரியல. கேட்டால் இதில் போலீஸ்லாம் வந்து புரோட்டோக்கால்லே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி புரோட்டோக்கால் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இதே காவல்துறை சிஎம் என்னென்ன ப்ரோக்ராமில் கலந்துக்கிறான்ற புரோட்டோக்கால் வெளியிட்டிருக்கணும் இல்லை, மாவட்ட செயலர் ஏன் வெளியிடலை அப்படின்ற பல்வேறு கேள்விகளாக இருக்குது. அது சம்மந்தமான முழு காணொலி தான் இது. முதல்ல கேள்விகள் இருக்குது அப்படின்னு முதல் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தமிழக முதல்வருக்கு வந்து நன்றி தெரிவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். முதலாவதாக, அதாவது சிஎம் வந்து அதாவது ஒரு புரோட்டோக்கால்னு வச்சுருப்பாங்க. சிஎம் என்னென்ன ப்ரோக்ராமில் இத்தனாம் தேதி கலந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு புரோட்டோக்கால் கொடுத்துருப்பாங்க. இத்தனை மணிக்கு இந்த நிகழ்வுல கலந்துக்கிறாங்க, இத்தனை மணிக்கு இந்த நிகழ்வுல கலந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு புரோட்டோக்கால் இருக்கும். அந்த புரோட்டோக்காலை ஏன் வந்து மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் வந்து வெளியிடலை அப்படின்ற எனக்கு ஒரு கேள்வி ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து மரியாதை செலுத்தக்கூடியதாக இருந்ததாக கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து அந்த நினைவிடத்தில் கொண்டே கொண்டே கண்டிப்பாக வந்து தலைவரை வந்து நான் வந்து மரியாதை செலுத்த வைப்பேன் அப்படின்னு சொன்னேன். இதே காதர் பாட்சா அண்ணன் முத்துராமலிங்கம் எதற்காண்டி ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு தலைவரே அப்படின்னு கூட்டிகிட்டு போனார் அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டு. மூணாவது, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இதை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அது மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், இல்லை என் சமூகத்தை சார்ந்த அண்ணன்களாக இருக்கட்டும், யாருமே தலைவரோட அந்த கட்சி தலைவருடைய பார்வைக்கு கொண்டு போகலை. அப்படி இருக்கும்போது அங்கே என் மக்கள் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை கோஷம் போட்டுட்டு இருக்கும்போது ஏன் அந்த மக்களை சந்திக்க தமிழக முதல்வர் வந்தார்? சரிங்களா? அவங்க என்ன கோஷம் போகிறான்னு கேட்டுட்டு அந்த மக்களை சந்திக்கத்தான் வந்தார். அந்த ஸ்டாலின் ஆட்சி ஒழிக அது இதெல்லாம் சொல்லலை. சரியா? வரும்போது ஏன் காதர் பாட்சா அண்ணன் முத்துராமலிங்கம் அந்த கோரிக்கையை கேட்க விடாமல் தடுத்து போனீங்க அப்படின்ற எனக்கு ஒரு கேள்வி வந்து இருக்குது. சரிங்களா? இன்னொன்று, இந்த மணிமண்டபம் அமைச்ச உடனேயே, அதாவது அந்த இது வந்து பார்த்தோம், மேப் வந்து பார்க்குறோம். இந்த மணிமண்டபம் அருகாமையில் 20 அடி ரோடு வந்து இருக்குது. அந்த 20 அடி ரோடை மறைச்சு அங்கிட்டு ஒரு கடை, அதாவது சந்தைப்பேட்டையில் வந்து கடையாக கட்டியிருக்கார். யார்? நம்ம சேது கருணாநிதி அண்ணன். சரிங்களா? சேர்மன் சேது கருணாநிதி அண்ணன். சரிங்களா? அவர் கட்டியிருக்காரு. அதை ஏன் இவர் வந்து தடுக்கலை? இந்த ஷெட்யூல்ட்டை வந்து இந்த மாதிரி தான் இருக்குது, 20 அடி பாதை வந்து இங்கே வந்து ஒதுக்கணும், அந்த பக்கட்டும் இந்த மண்டபத்துக்குள்ளே வர்றதுக்கான பாதை வந்து இருக்குது. அப்படிங்கும்போது அதை சுற்றி உள்ள பாதைகளை ஆக்கிரமிப்பு பண்ண சேது கருணாநிதியை அன்னை ஏன் வந்து கண்டிக்கலை? அதே போல் அவசர அவசரமாக சேது கருணாநிதி அவர்கள், அதாவது பொட்டை கடந்த அந்த சந்தைப்பேட்டையை திடீர்னு பில்லர் எழுப்பி 2 மாடி கட்டணங்கள் எழுப்பி மணிமண்டபத்தை மறைச்சிருக்காரு. அதையும் ஏன் அண்ணன் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் கேட்கலை அப்படின்ற கேள்வி. அதே போல் இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுடைய கட்சி, அதாவது கட்சி வேலை செய்கிறதுக்கு மட்டும் கட்சி நிர்வாகிகள் வந்து வேணும், நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் உடனே வாங்க கட்சி வேலை செய்யணும் அப்படின்னு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அது கிளை, ஒன்றியம், மாவட்டம் இந்த மாதிரி பொறுப்புல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூப்பிடக்கூடிய நீங்கள் ஏன் அதாவது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரும்போது அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கல, உங்களுக்கு வேண்டப்பட்டாலும் மட்டும் அறிமுகப்படுத்துறீங்க அப்படின்னு தான் இன்னும் பல்வேறு கேள்விகள் வந்து இருக்குது. அதை கண்டிப்பாக உள்ளே போய் தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? அதனால் இது சம்மந்தமான காணொலி தான். ஸோ இது நீண்ட நெடிய காணொலியாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக யாராவது இதற்கு பதில் கொடுக்குறாங்களா, இல்லை இதற்கு மீறி வந்து கொலை மிரட்டல் விடுறாங்களா அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா மனசில் பட்ட ஒரு வலி, ஏன்னா சமூகம் சமூக நீதி அப்படின்னு சொல்லக்கூடிய இதே திராவிட மாடல் ஆட்சியில் தமிழக முதல்வருக்கு செய்யணும்னு மனம் இருந்தாலும் நீங்கள் சாதி வெறியோடு ஏன் நடந்துக்கிறீங்க? இப்படி சாதி வெறியோடு நடந்துக்கிறவங்க உங்கள் சாதி கட்சியில் போய் சேர்ந்துட்டு போக வேண்டியதானே? இன்றைக்கி உங்கள் சமூகத்துக்காண்டி எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அதில் போய் சேர்ந்துக்கிற வேண்டிய ஏன் ஒரு பொது கட்சியில் இருந்துக்கிட்டு இந்த நீங்கள் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கட்சிக்கு களங்கப்படுத்துறீங்க அப்படின்னு தான் எங்களுடைய கேள்வி. சரிங்களா? சரி, விஷயத்துக்கு உள்ளே போயிடுவோம். அதாவது தேவேந்திர_குல_வேளாளர் சமூகம் மட்டுமல்லாமல், தேவேந்திர_குல_வேளாளர் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் மட்டுமல்லாமல், அது இயக்கங்களோட தலைவராக இருக்கட்டும், சங்கங்களோட தலைவராக இருக்கட்டும், இல்லை பிற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கோரிக்கை வச்சதின் அடிப்படை இந்த மக்களுடைய பல நாள் கோரிக்கையை முன்வைத்து தொடர்ந்து ஐயாவுக்கு வந்து சுதந்திர போராட்ட தியாகின்னு அறிவிக்கணும், அவருக்கு வந்து அரசுல அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த அடிப்படையில் கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து செப்டம்பர் 11ஆம் தேதி 3 கோடி ரூபாயில் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறம் இது 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்றைய முன்தினம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் மூவேந்தர்_மீடியா சார்பாகவும் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா, அதாவது இதுவரைக்கும் அன்றைய காலத்திலிருந்து, அதாவது கலைஞர் கருணாநிதி காலம் தொட்டு, அம்மையார் ஜெயலலிதா காலம் தொட்டு, அதற்கப்புறம் வந்த மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், இவங்க தொடர்ந்து கோரிக்கை தேவேந்திர_குல_வேளாளர் மக்கள் மட்டுமல்லாமல் எங்கள் சமூகத்தை அந்த தலைவர்கள் எல்லாருமே வச்சதின் அடிப்படையில் யாருமே செவிசாய்க்காத பொழுது, ஆனால் 2023 தேவேந்திர_குல_வேளாளர் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஓட்டு அரசியலுக்கோ இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்கு நீங்கள், ஆனால் இந்த மக்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த மக்களுக்காக போராடிய, இந்த சுதந்திரத்துக்காண்டி போராடிய, இராணுவத்தில் பணிபுரிந்த இந்திய சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு ஒரு கௌரவப்படுத்தி அவருக்கு 3 கோடி ரூபாயில் சிலையிடம் கூடிய மணிமண்டபம் அமைச்சு தரப்படும் எங்களுடைய ஆட்சியில் அப்படின்னு சொன்னதை நிறைவேற்றி கொடுத்துருக்கீங்க. ஸோ அதற்காண்டி தான் எந்த அரசும் செய்யாத ஒரு வேலையை தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செஞ்சதுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாகவும் என்னோட குடும்பத்தின் சார்பாகவும் மூவேந்தர்_மீடியா சார்பாகவும் வந்து நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா யாரும் செய்யலை இல்லை, அப்போ செஞ்சவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறது நம்மளுடைய கடமை, மாற்றுக்கிறதே கிடையாது. இதில் என்ன அப்படின்னா, தமிழக முதல்வரே இந்த மக்களை ஒரு அங்கீகாரப்படுத்தணும், இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சாலும் அதில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், அதாவது எந்த அளவுக்கு சாதி வெறியோடு இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவே தேவேந்திர_குல_வேளாளர் சமூகம் அரசியலை மேலே ஓங்கிடக்கூடாது அப்படின்றதுல சில சாதி வெறிகள் இருக்காங்க. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இன்னும் லொட்டு லொசுக்குன்னு என்னமோ சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். சரியா? தேவேந்திரன் மட்டும் அரசியலை மேலே போயிடக்கூடாது. சரியா? யார் இவன் என்ன சாதியா, அவன் தேவேந்திரன் ஆச்சு, அவனை மேலே விடக்கூடாது, மேலே விட்டால் நம்மளை டம்மி ஆக்கிடுவானே அப்படின்னு அடிப்படையில் எல்லா கட்சியிலையுமே இந்த வன்மம் நடக்குது. அப்படித்தான் திமுகவில், அதாவது நான் முதல்ல ஒரு கொஸ்டின் வச்சு இல்லையா, நம்ம திமுகவுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அண்ணன் வந்து அவருக்கு வேலை செய்கிறது எல்லாமே தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஆட்கள் தான். கட்சி வேலையிலேருந்து அது எப்படி சொல்கிறது, நான் ராவாப்பால வந்து அவ்வளோ தூரம் வந்து உழைக்கிறாங்க. ஆனால் இந்த மக்களை இவர் வந்து சரியான ஒரு அங்கீகாரப்படுத்துகிறான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா அதில் ஒரு காரணம் இருக்குது. இவர் அப்பா இறப்புக்கு காரணம் ஒரு தேவேந்திர குல வேளாளராக இருந்திருக்காங்க. ஏன்னா அதோட ஹிஸ்டரியில் இதில் பேச வேணாம்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்பாவை இழந்திருக்காரு. அவரையும் ஏதோ ஒரு சூழலில் படுகொலை செய்ய முயற்சிக்கும் போது தப்பிச்சிருக்காரு. ஒருவேளை இந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி இந்த சமூகத்தை பழி வாங்குறாரா என்னன்னு தெரில. இது ஒத்துக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய ஏதோ நேரடி வாரிசு தொடர்பில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு வேற சொல்கிறாங்க. சரிங்களா? இதன் அடிப்படையில் எந்த ரூபத்திலையும் இவருடைய புகழ், அதாவது யார், சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வே இம்மானுவேல் சேகரனுடைய புகழ் மேலே ஓங்கிடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு டம்மிப்படுத்தணும். ஒருவேளை இந்த புகழ் மேலே ஏறி போச்சுன்னா நம்ம ஐயாவுடைய புகழ் வந்து இறங்கிருமோ அப்படின்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை பண்ணுறாரா என்னன்னு வந்து எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்களும் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவருடைய சாதி கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாரு, கொடியேற்றுறாரு, இவ்வளோ வீடியோலாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இதை அவரை நான் குறை சொல்ல முடியாது. ஏன்னா யாராக இருந்தாலும் தான் சம்மந்தக்கூடிய மக்களும் ஓட்டு போட்டிருப்பாங்க. அதனால் அவங்கள வந்து நம்ம குளிர்விக்கணும், அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அந்த நிகழ்வில் கலந்துக்கிறீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை, அதெல்லாம் நாங்கள் குறை சொல்லவே மாட்டோம். ஆனால் இதே இன்னொரு துருவமாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வஞ்சிப்பதற்கான காரணம் என்ன, அதற்கான என்னென்ன காரணம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது ஐயா வே இம்மானுவேல் சேகரனார் ஐயாவுடைய நினைவிடத்தில் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து மரியாதை செய்யக்கூடிய நிகழ்வாக ஒரு புரோட்டோக்கால் இருந்திருக்குது. சரியா? ஏன்னா நாங்கள் அதற்கு முதல் நாள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஐயா இம்மானுவேல் சேகரனாருடைய அந்த நினைவிடத்துக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வரல அப்படின்னா அந்த நினைவிடம் அப்படியே தான் இருந்திருக்கும். ஆனால் அவசர அவசரமாக அதை அலங்கார ஏற்பாடுகள், அது ஒத்துக்க கீழே சிஎம் வராங்களே அப்படின்றக்காண்டி அந்த கீழே வந்து அந்த கம்பளம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேப்பு கம்பளம்லாம் விரித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பக்கட்டும் ரோப்பு போட்டு விட்டு காவல்துறையெல்லாம் பணியில் அமைத்திருந்தாங்க. பொதுமக்களோட காவல்துறை தான் அதிகமாக வந்து இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த தகவல் எப்படின்னு தெரியும் நான் சொல்கிறேன்னு கேளுங்க. அதாவது ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய பேரன், மூத்த பேரன் அண்ணன் ரமேஷ்குமார் தேவேந்திரன் தான் என்கிட்ட சொன்னார். தம்பி, நான் வந்து சிஎம்கிட்ட வந்து இந்த கோரிக்கை வந்து வச்சுருந்தோம், இந்த மாதிரி நினைவெடுத்து போயிட்டு போகலாங்கும்போது காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தான் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு அவரை மடைமாற்றம் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்றத ரமேஷ்குமார் அண்ணன் சொன்னார். நான் போன உடனேயே சக்கரவர்த்தி சகோதரர்கிட்ட கேட்டேன், ஏன்னா இந்த மாதிரி வந்து ஐயாவுடைய நினைவிடத்துக்கு வந்து மரியாதை செலுத்துகிறாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் அவர் நிறைய விஷயத்தை உண்மையாக சொன்னாப்புல. தினேஷ் உண்மையாக பொய்யான்னு என்ன தெரில, சிஎம் வந்து ஒரு 10 நிமிஷம் உரைன்னு சொன்னாங்க, அதுவும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, இது எல்லாமே ஷெட்யூல்டு அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதே போல் ஐயாவுடைய அந்த நினைவிடத்தில் மரியாதை செலுத்துறோங்கிறாங்க, செலுத்தலைன்னு சொல்கிறாங்க, ரெண்டு பக்கம் உலட்டி உலட்டி பேசுகிறாங்க, எனக்கே வந்து எப்படி அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்றத ஓப்பனாக போட்டு உடச்சாப்புல சக்கரவர்த்தி. அவர் என்னடா நம்ம சொன்னதை அப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு அவர் சகோதரன் நினச்சாலும் பரவாயில்ல, உண்மைதான். சரிங்களா? அதை தான் என்ன சொன்னார். ஏன்னா பிரதர், இவ்வளோ தூரம் வந்து மணிமண்டபத்தை திறந்து வைக்க வர்றாரு தமிழக முதல்வர், ஏன் வந்து ஐயாவுடைய நினைவிடத்தில் போய் ஒரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தல என்ன நிகழ்வு இருக்குது அப்படிங்கும்போது எல்லாமே வந்து சில விஷயம் சொன்னார், நம்ம சொல்ல முடியல. சரிங்களா? திட்டமிட்டே செய்யக்கூடிய சதி அப்படின்றத தான் சொல்ல முடியும். ஏன்னா நாளைக்கு அவருக்கு ஒரு சின்ன வருத்தம் வந்துடக்கூடாதுல்ல. அப்போ இதில் முழுக்க முழுக்க என்ன பொறுத்தவரை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஆனால் காதர் பாட்சா முத்துராமலிங்கத்தை தான் நான் வந்து பார்க்குறேன். சரிங்களா? அப்போ காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அண்ணன் என்ன சொல்லியிருக்கீங்க ரமேஷ்குமார் அண்ணன் வந்து எல்லாத்துலேயுமே எப்படியாவது நான் கண்டிப்பாக ஐயாவுடைய நினைவிடத்தில் வந்து மரியாதை செலுத்த வச்சிருவேன், நீங்கள் என்னை நம்புங்கன்னு சொல்லிவிட்டு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னு கூட்டிகிட்டு போய் எங்கே கொண்டே கலந்துக்கிற வச்சுருக்கீங்க? கவினா சிபிசிஐ ஸ்கூலில் கலந்துருந்துருக்காரு. அதுக்கப்புறம் வேறு ஏதோ கட்சியிலேருந்துலாம் வந்து உங்கள் திமுக கட்சியில் இணைஞ்சிருக்காங்க, அதுல எல்லாம் வந்து சேர்த்துருக்கீங்க. அப்போ இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருந்திருக்கு. கேட்டால் ஃப்ளைட்டு டைம் ஆச்சு அப்படின்னு ஏமாத்திருக்கீங்க. சரி, ஒன்று இருக்கட்டும். இன்னொன்று என்ன அப்படின்னா, தமிழக முதல் என்ன நிகழ்வுக்கு வரானே பரமக்குடி மக்களுக்கு தெரியல. கட்சி கொடி மட்டும்தான் இருந்துச்சு. சரி, இந்த நிகழ்வு தான் வராருன்னு ஒரு பதாகை, அதை கட்சி சார்பாக ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்களா? கட்சி சார்பாக நீங்கள் வைக்கல. சரி, எங்கள் சமூகத்தில் ஒரு தலைவருக்கு வைக்கிறதுக்கு உங்களோட கட்சி காசோ இல்லை உங்கள் சொந்த காசே போயிடும் அப்படின்னு கூட நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஏன் சமூகத்தை சார்ந்த எத்தனையோ கட்சி இயக்கங்கள்லாம் சார்ந்தவங்க வந்து பேனர் வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு ஏன் அலோவ் பண்ணலை? அதுக்கு நெருக்கடி ஆறு கொடுத்தது? மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் பண்ணது அது கலெக்டர்லேருந்து மற்றவங்கலேருந்து யார் ப்ரெஷர் கொடுத்தா? இது மக்கள் தெரியாமல் இருக்குமா? இது இருக்கட்டும். சரி, இதில் காவல்துறை அடக்குமுறை என்பது ரொம்ப ரொம்ப மோசம். அதாவது நைட்டு போஸ்ட் வந்து ஒட்டுறாங்க. ரமேஷ்குமார் அண்ணன் எல்லாமே வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதை நான் அடுத்த காணொலியில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன், காவல்துறை அடக்குமுறை எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு. இவங்க போஸ்ட் ஒட்டி போயிருக்காங்க, போஸ்ட்டை போய் கிழிச்சிருக்காங்க. இவங்க போனோடனே அந்த டூ வீலரில் கடந்து ஓடுறாங்க போலீஸ் வந்து. அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அப்போ தமிழக முதல்வர் என்ன நிகழ்வுக்கு வாராரு அப்படின்றத பொதுமக்கள், அதாவது தேவேந்திர வேலை சமைச்ச அந்த பொதுமக்களும் இந்த கட்சி இயக்கங்கள் வச்சுருக்கோம், எதை தவறான வாசகங்கள் போட்டிருந்தா கூட அந்த போஸ்டரை போய் கிழிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அதை விட்டு போட்டு தமிழக முதல்வர் வரவேற்ற விதத்தை தமிழக முதல்வரோட போஸ்டரே கிழிக்கிறீங்க அப்படின்னா இந்த அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? இதை ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ புரோட்டோக்காலும் வந்து வெளியிடலை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த விழாவை எப்படி வெளில கொண்டு போயிடக்கூடாது அப்படின்றதுல ஆனால் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் வந்து தெளிவாக இருந்திருக்கீங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சுது. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது ஐயா வே இம்மானுவேல் சேகரன் ஐயாவுடைய மணிமண்டபத்தின் கூடிய சிலை வந்து அறிவிச்சாங்க தமிழக முதல்வர். இது கிட்டத்தட்ட 2.5 ஆண்டே ஆகிப்போச்சு. இதை நினச்சிருந்தா எப்பயோ ஓப்பன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா எலெக்ஷன் விட்டு விட்டுனா தானே அந்த மக்களுக்கு நினைவு விட்டு இருக்கும் அப்படின்னால தான் இந்த எலெக்ஷனை ஒட்டி இதை வந்து பண்ணியிருக்கீங்க. ஓகே, இந்த மணிமண்டபம் தொடங்குற வரைக்கும் அங்கிட்டு இருந்த சந்தைப்பேட்டை தரிசான நிலம் மாதிரி கிடந்துச்சு. சும்மா அப்படியே எப்படி சொல்கிறது, சந்தையாக நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மணிமண்டபம் கட்டி பில்லர் எழுப்புன உடனே அவசர அவசரமாக, அதாவது நகராட்சியில் இருக்கிற இல்லையா நம்ம அண்ணன் சேது கருணாநிதி, இதுலேயும் வந்து அவங்க குடும்பத்தில் அம்மா நான் அப்படிலாம் ஐயாவுக்கு வந்து துரோகம் செய்யலாமா, இது வந்து கருமன்றோட பிளானுமா, அப்படி இப்படி மாதிரி நடிச்சிருக்காரு. யார்? நம்ம அண்ணன் சேது கருணாநிதி அவர்கள். அப்படியே ஒன்றுமே தெரியாம அந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. எப்படி இப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து இரட்டை வேடம் போட முடியுது அப்படின்னு வந்து எனக்கு ஒன்றும் சத்தியமாக புரியலண்ணே. சரிங்களா? நான் சாதி வெறியன் அப்படின்னா சாதி என் மேலே இருக்கு அப்படின்னா அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதுனே. யாரும் சொல்லக்கூடிய பேச்சு கேட்டு ஏன் இப்படி உங்களுக்கு வன்மம்? அதனால வரைக்கும் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குது. இங்கிட்டு பில்லரை கட்டி எழுப்ப ஆரம்பிச்சோடனே அவசர அவசரமாக என்ன பண்ணுறாரு, சந்தைப்பேட்டையை வந்து இங்கிட்ட வந்து ஒரு வளாகம் கட்டுறாரு. வளாகம் ஒரு கட்டடத்தோட நிப்பாட்டணும் மட்டும் இல்லாமல் ரெண்டாவது கட்டடமும் ஒன்று கட்டி படிக்கட்டுக்கு ஒரு கூண்டையும் போட்டு என்ன பண்ணுறாரு, மணி மண்டபத்தை மறைச்சிடுறாரு. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா, மணிமண்டபத்திலிருந்து பக்கத்தில் 20 அடி பாதை ஒன்று இருக்குது. அதை சுற்றி இந்த மேப்பில் போகிற நல்லா பாருங்கள். இதை அப்படியே மறைச்சி அதையும் ஆக்கிரமிப்பு பண்ணி எடுத்துட்டாப்புல நம்ம அண்ணன் சேது கருணாநிதி. எப்பேற்பட்ட சேலை பார்த்தீங்களா? இதில் பைப் லைன் வேறு ஏதோ குடிநீர் இதா இல்லை கரண்ட் லைனான்னு தெரியல. இந்த மணிமண்டபத்துக்கு இருக்கிற செவர் இருக்கு இல்லையா, அந்த தடுப்பு செவர், அதில் போட்டிருக்காராம். அப்போ எந்த அளவுக்கு இவருக்கு சாதிய ஒரு எண்ணம் இருக்குன்னு பாருங்களேன். அப்போ கேட்டால் வந்து அவங்க குடும்பத்தில் அம்மா நான் அப்படிலாம் இல்லைம்மா, நான் அப்படிலாம் செய்வேனாமா அப்படின்னு நடிக்கிறாராம். இதையெல்லாம் யார் சொன்னால் அவங்க இல்லை ஒரு ஆள் சொன்னான்னு வச்சுக்கோமே. அப்போ எந்த அளவுக்கு பாரு, இது ஏன் வந்து அண்ணன் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் கேட்கல? ஒரு மணிமண்டபம் கட்டுறாங்க, ஏன் சந்தைப்பேட்டைக்கு வந்து ஒரு கட்டடம் எழுப்புறதுக்கு அந்த பக்கத்து எதுவும் இடம் இல்லையா? இல்லை அந்த அங்கிட்டு போட்டு ஒரு ஷீட்டு போட்டுக்கலையா, ரவுண்டு ஷீட்டு, அந்த சீட்டில் போய் நீங்கள் 2 மாடி என்ன 3 மாடி கூட கட்டுங்க, யாரும் கேட்க போகிறாங்களா? அப்போ இந்த மணிமண்டபம் பொதுமக்களுக்கு அங்கே வரக்கூடியவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு திட்டமிட்டு சாதி வெறியோடு செஞ்ச செயல் அப்படின்னு தான் நம்ம வந்து அதை பார்க்குற மாதிரி இருக்குது. அப்போ என்ன மனநிலை? இதற்கு உறுதுணையா இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் அவசர அவசரமாக கட்டினார் இல்லையா ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய மணிமண்டபம் வந்து மறைக்கணும் அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காரு. வழக்கில் போட்டு இன்னும் அந்த கேஸ் வந்து இன்னும் ஒரு 3 வருஷமாவது இழுத்தடிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ அது எதுவுமே கடையை திறக்கவும் முடியாதான், பார்த்துக்கங்க. அது அவங்க சமூகத்தை சேர்ந்தவர் தானா? அப்போ இதுக்கு இந்த மணிமண்டபத்தை சிரமப்படுத்தணும், இந்த மணிமண்டபம் மக்களுக்கு மத்தியில் வந்து வர்றப்ப கூட தெரியக்கூடாதுன்னு சாதி வெறியோட்ட யார் யாரெல்லாம் நடந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் காதர் பாஷா முத்துராமலிங்கம் மட்டும் கிடையாது, எல்லாம் இவங்கெல்லாம் ஒரு சாதி தானே. ஏன்னா நான் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவரும் மறவர் சமூகம், அண்ணன் சேது கருணாநிதி சொல்றல அவரும் மறவர் சமூகம், இந்த நான் முனிசாமின்னு சொன்னேன் பாருங்க அதிமுகவில் மாவட்ட செயலாளர், அவரும் மறவர் சமூகம். இவங்க எல்லாம் கூட்டு சேர்ந்து தான். ஆனால் சாதின்னு வரும்போது கட்சி இயக்கம் ஆய் அதெல்லாம் தேவையில்ல, நாங்கள் அப்படி தான் ஒன்றே அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம தான் முட்டா பயத்தனமா, டேய் நீ திமுகடா, நான் அதிமுகடா, நான் பிஜேபிடா, நான் காங்கிரஸ்டா அப்படின்னு தொங்கிட்டு திரியிறோம். அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு கொஞ்சம் கூட நம்ம சமூகத்தில் பிறந்தாலுக்கு இல்லையா? அப்போ இதற்கெல்லாம் துணை போகிறாரா அந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன், எங்கள் அண்ணன் முருகேசன்? இந்த சமூகத்தோட ரத்தம் தானே உங்களுக்கு ஓடுது. அந்த பாதை, அதாவது ஐயா இம்மானுவேல் சேகரனோட நினைவிடத்துலேருந்து வெளியே போகிற பாதைக்கு செப்டம்பர் 11க்கு அவ்வளோ தூரம் கத்தி கூப்பாடு போட்டு வீடியோ போட்டு அந்த பாதை போட வேண்டியதாக இருக்குது. கேட்டால் வந்து இது நேஷனல் ஹைவே, அந்த ஹைவே, இந்த ஹைவே, ஏதோ இதாவது பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சமூகத்தை பொறுத்தவரை என்ன தெரியுமா எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏய் ஏதோ இவர் எலும்பு துண்டாவது போடுறான்ல, அவன் எலும்பு துண்டோட போட மாட்டேங்கிறான், இவர் எலும்பு துண்டாவது போடுறான்ல, அதை கவிட்டு போயிடுவோம்னு நினைக்கிறீங்க பத்தியா? அதே எனக்கு அருவருப்பாக இருக்குது.
ஏன் எதையுமே முழுசாக வேணும்னு அடம் பிடிக்க மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம் பொதுத்தலங்களில், எனக்கு அரங்கம்ன்ற பேரை நீக்கணும், மணிமண்டபன்ற என்ன அறிவிச்சிங்களோ அதான் வேணும் தானே எல்லாருமே சமூக தளங்களில் கத்தணும். அதன் அடிப்படையில் இந்த மக்களோட குமுறலை புரிஞ்சுட்டு தானே இன்னைக்கு இந்த அரசு மாற்றுச்சு. இன்னைக்கு கல்யாண மண்டபம்னு வேணா சொல்லலாம், ஆனால் கல்யாண நிகழ்வு நடத்த விடாத அளவுக்கு பரமக்குடி சேர்ந்த மக்கள் தான் அதை வந்து முன்னெடுக்கணும். உள்ளே போனோடனே 50 பேருமே அந்த மணமகள் அறை மணமகன் அறை எல்லாத்தையும் பிச்சு கிழிச்சு எரிஞ்சிட்டேன் வெறிகுண்டு போய். அப்போ அந்த உணர்வு ஏன் அந்த மண்ணில் பிறந்தாளுக்கு இல்லை அப்படின்னு தான் என்னோட கேள்வி. அப்போ தமிழக அரசு என்ன அறிவிச்சிருக்குது? அவங்க அரங்கம்னு போட்டாலும் சரி, எது போட்டாலும் சரி, என்ன ஒரு சுதந்திர போராட்டத்தை ஏன் அங்கீகாரப்படுத்துகிறாங்க அப்படின்னா, தமிழக அரசை நான் மு க ஸ்டாலினை குறை சொல்ல மாட்டேன். அவரோட அவருக்கு செய்கிறதுக்கு மனம் இருந்தாலும் ஆனால் சாதி வெறியோடு இங்கே ஒரு சிலர் தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ என்ன எண்ணம் இது ஒரு இருக்கட்டும். இன்னொன்று பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை, சரிங்களா? பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை நீங்கள் தான் தமிழக முதல்வருக்கு கொண்டு போக மாட்டேங்கிறீங்க. அங்கே என்ன மக்கள் கத்துனாங்க? ஸ்டாலின் ஒழிக, திமுக ஆட்சியை கலைக்க அப்படின்னா கோஷம் போட்டாங்க. வெளியேற்று வெளியேற்று பட்டியலை விட்டு வெளியேற்று அப்படின்னு கோஷம் போட்டாங்க. அதை ஏன் உடனே வந்து அண்ணன் காதர் பாஷா முத்துராமலிங்கம் வந்து அப்படியே டைவர்ட் பண்ணி இப்படி கூப்பிட்டு போனீங்க? ஏன் கடைசி வரைக்கும் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை ஒடுக்கப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், குத்தப்பட்டவன் இப்படியே சொல்லி நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு, சரியா? இன்றைக்கி தேவேந்திர வேளாளர் சமூகம் பட்டியலை விட்டு வெளியே போயிட்டோம்னா இன்றைக்கி நீங்கள் சொல்லக்கூடிய ரிசர்வ் தொகுதி எல்லாமே உடையும்ல. சில தற்கூரி நாய் கதறான், என்னடா வந்து நீ பாண்டியருங்கிற ஆண்ட பரம்பரைங்கிற அப்படிங்கிற ஏன்டா போய் ரிசர்வ் தொகுதியில் நிற்கிற அப்படின்னு. டே பைத்தியக்காரன் நாய்களா, நாங்கள் எஸ்சி பட்டியலை விட்டு உடச்சி வெளியே வந்துட்டோம்னா பொது தொகுதி ஆயிருமுடா, தனி தொகுதியாக இருக்காது. அது ஏன்டா உங்களுக்கு மரமுண்டைகளுக்கு புரிய மாட்டேங்குது? இன்னைக்கு மணிவண்டம் அறிவிச்சோன்னே கதற நாய்கள்லாம். எதுக்கு அந்த நாயெல்லாம் கதறுன்னு தெரில. சரி, கதற நாய் சொந்த புகைப்படத்தை வச்சு கதறதான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அதை பற்றியெல்லாம் பேசணும்னா எவ்வளவோ பேசலாம் போல இருக்குது. அப்போ இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்கும்போது, இது வரைக்கும் எவ்வளவோ விஷயங்களும் தமிழக அரசு உன் சாதிக்கு பண்ணியிருக்கு, நாங்கள் எதுக்காக கொந்தளிச்சிருக்கோமாடா? ஏயா இதை பண்ணுற, அதை ஏயா பண்ணுறேன்னு இருக்கிறோமா? ஏறி அரசோட முடிவு, அந்த மக்களோட கோரிக்கை அப்படின்னு தான் கடந்து போகிறோம். நீ மட்டும் ஏன்டா வந்துக்கிட்டு இவர் கிறிஸ்துவர் என்பதற்காகவே தமிழக அரசு முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அறிவிச்சிட்டாரு, நீங்கள் அப்படி பண்ணிட்ட. டேய் பைத்தியக்கார பள்ளியெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாமே தெளிவாக போட்டோம். சில தற்கொலை நாய் மறுபடியும் மறுபடியும் ஒன்று போடுறான். என்னன்னு தெரியுமா போடுறான்? உண்மையான புகைப்படமே இல்லைங்கிறேன். டேய் பைத்தியக்கார பையல, பல முறை போட்டிருக்கிறேன் தனிப்பட்ட முறையில், இந்த பாடுறா ஒரிஜினல் புகைப்படம் இதான்டா அப்படின்னு. சரியா? அதை சொன்னாலும் இந்த தற்கொலைக்கு கேட்டால் எந்த இராணுவத்தில் இருந்தாருன்னு கேட்டேன் பரதேசினே. டே தற்கொலை நாய் இந்த பாரா இந்த பேஜ் நம்பரே போட்டிருக்கேன்டான்னு அதையும் போட்டோம், எதுவுமே இல்லை. இதில் இன்னொன்று கேட்குறான், எந்த சுதந்திரத்துக்காண்டி போராடினாரு, எங்கே, அதுக்கான ஆவணம் காட்டு. சேர்றா ஓன் தலைவர் கரெக்டாக எந்த ஆண்டு எங்கனடா சுதந்திரத்துக்கு போனாலும் காட்டுறா அப்படின்னா அந்த நாய்க்கு துப்பு இல்லை. கேட்டால் 57 வந்து சிறையில் இருந்த காட்டேன். எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
அப்போ நம்மளாம் என்ன சொல்கிறோம், கேட்கணும்னா கேட்கணும். நாங்கள் வந்து இறந்த தலைவர்கள் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். சில தற்கொலை நாய்கள் பேசி பேசி தேவையில்லாமல் போற்றுறதுக்குரிய தலைவர்களை சிரமப்படுத்துகிறாங்க. சாதி, அதாவது அந்த தலைவரை சிரமப்படுத்தி அதில் இவன் சம்பாதிக்கிறான், இவன் நல்லா வளர்றான். ஏன்னா இப்போ எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு இருக்குதா? பேச மாட்டாமல் இருக்குதா? ஏன் பேசுறது இல்லை? இறந்த தலைவர்களை மதிக்கணும். ஏன்னா ஒரு சமூகம் கடவுளாக போற்றப்படக்கூடிய தலைவர்கள் நம்ம வந்து தேவையற்ற வார்த்தையில் வந்து பேசக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் கொஞ்சம் கூட அந்த அறிவே இல்லாமல் சில நாய் கதறான். அப்போ என்ன சொல்கிறது? சரி, கத்துற நாய் கதிரே கடை, நீ எப்போதும் குலைக்கிற நாய் தானே, இன்னும் இன்னைக்கு நேத்தா குலைச்சிட்டு இருக்க கொலடா அப்படின்னு தான் இப்போ நாங்களே கடந்து போயிட்டு இருக்கோம். அப்போ அண்ணன் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, அன்னைக்கு அதாவது ஃப்ளைட்டு டைம் ஆச்சுன்னு வேறு கூப்பிட்டு போனீங்களானே, அன்றைக்கி எந்தெந்த நிகழ்வுலாம் தமிழக முதல்வர் கலந்துக்கிட்டான்னு ஒரு தோராயமாக கேள்விப்பட்டோம். கவினா ஸ்கூலில் வந்து சிபிசிஐ ஸ்கூலாக அந்த ஸ்கூலில் போய் ஏதோ கலந்துக்கிட்டாங்க கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் வேறு ஏதோ கட்சியிலேருந்து வேறு கலந்துக்கிட்டாலுமா அதுக்கெல்லாம் போயிருந்திருக்காங்க. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் இப்படி இருக்கும்போது ஏன் நீ திடீர்னு வந்து ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு, விமானம் அதாவது விமான ஊர்தி வந்து பறந்துடும் அப்படின்னு ஏன் கூப்பிட்டு போனீங்க? நீங்கள் நினச்சிருந்தா ஐயாவுடைய நினைவிடத்தில் போய் ஒரு மிஞ்சி போனால் அதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குமா? அதுலேயும் இன்னொன்று என்ன அப்படின்னா, தமிழக முதல்வர் எல்லா நிகழ்விலும் கலந்து கொண்டு குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷம் பேச்சாற்றல் அந்த இதை கூட வந்து தடுத்திருக்கீங்க நீங்கள். அப்புறம் எப்படின்னே வந்து அவங்களெல்லாம் வந்து இதில் என்ன அப்படின்னா, இது இவங்களெல்லாம் சொல்கிறதுல குத்தமே கிடையாது. இந்த மக்களை அறிவு இல்லாமல் ஓட்டு போகிறோம் பாரு, சொந்த சாதிக்காரன், ரிசர்வர் தொகுதியாக இருந்தாலும் சரி, தனி தொகுதியாக இருந்தாலும் சரி, இந்த சமூகத்துக்கு என்ன செய்வான், அந்த கட்சிக்கு என்ன செய்வான், இந்த கட்சி உணர்வோடு இந்த சமூகத்தோட உணர்வில் எவன் இருக்கானோ அவனுக்கு என்னைக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் முன்னேற முடியும். தொகுதியோட எம்எல்ஏ எங்கள் அண்ணன் ஏன் இவ்வளோ மௌனம் காக்குறீங்க? உங்களையும் குறை சொல்ல முடியாதுனே. ஏன்னா நாங்கள் நிறைய விஷயத்த பார்க்குறோம். இந்த எங்களில் இங்கே மதுரையில் ஒரு எம்எல்ஏ இருக்கார், பாவம் அவரையும் டம்மியாக வச்சுருக்காரு, யார்? மூர்த்தி. சரியா? அந்த மாதிரி தான் உங்களையும் டம்மியாக வச்சுருக்காரு, நல்லா தெரிஞ்சு வச்சு போகிற இடத்துல உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரு, இதில் சில தற்கொலை எழுதுறான். அதாவது ரிசர்வ் தொகுதியில் இருக்கக்கூடிய உனக்கெல்லாம் நான் சோஃபாவா குடும்ப இது அப்படிங்கிற, டேய் எல்லாமே வந்து ஆணவத்தில் மாதிரி எவனுமே ஆடாதீங்க, எல்லாமே ஒரு காலம் மாறும். ஒரு காலத்தில் நீ எப்படி இருந்தன்னு எனக்கு தெரியும், பிரிட்டிஷ்கார காலத்தில் நீ எப்படி கடந்தனுங்கிறது தெரியும். இன்றைக்கி எல்லாமே அரசியல் மாறிச்சுங்கிறக்காண்டி இன்றைக்கி எல்லாம் வேணோ என்னென்னமோ வாய்ச்சோடல் பேசுகிறீங்க, பேசுங்க சரியா? ஒன்றால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் இந்த சமூகத்தில் வந்து பண்ண முடியும். அதாவது ஆயுதத்தை காமிச்சு மிரட்டி மிரட்டி வேணும்னா இந்த சமூகத்தை வேணும்னா அடிபணி வைக்கும், வேறு எதுலேயுமே இந்த சமூகத்தில் வந்து நீ ஜெயிக்க முடியாது. நல்லா மட்டும் புரிஞ்சுக்கோ சரியா? உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன், கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியோ இல்லை சமூக உணர்வோடு செயல்படக்கூடிய ஆளை கொலை செஞ்சு வேணும்னா நீ வந்து உன்னோட ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும். நிறையா நிகழ்வு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சில தற்கொலையில் எழுதுறவன் எழுதத்தான் சரி, அது சரி எழுதுகிற நாய் சொந்த புகைப்படத்தை வச்சு எழுதுறாம தான் அதுவும் கிடையாது. அதனால் வந்து நடந்த நிகழ்வெல்லாம் இங்கே பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து வருத்தமாக இருந்துச்சு.
ஏன்னா ஒரு தமிழக முதல்வர் வந்து ஒரு தலைவரை ஒரு அங்கீகாரப்படுத்தி கௌரவப்படுத்தி அந்த சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை வந்து திறந்து வைக்கிறாங்க. பொல்லானோட மணிமண்டபத்தையும் பார்த்தோம். அது சம்மந்தமாக நான் அடுத்து விரிவாக பேசுகிறேன். ஏன்னா இதுவே நேரங்கள் கூட போயிருச்சு, இதுவே மக்கள் முழுமையாக பார்க்குறாங்கன்னு தெரியல. மக்களுக்கு ஒரு கருத்து பேசுகிறோம் போய் ஃபுல்லாக சென்ட்ரல் நேரம்ல. அதனால் அடுத்த காலில் வந்து விரிவாக பேசுவோம். இதுக்கு நடந்த சதியும் இதுக்கு நடந்த சதியும் என்ன அப்படின்றத வந்து பார்ப்போம். இப்போ ரீசெண்டாக ஒரு சில வேற திறந்திருக்காங்க, சரிங்களா? இது எல்லாமே நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழக அரசால் இந்த சில அரசியல் அது இயல்பாக உள்ளதான் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் இதில் உள் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க பாரு, அந்த கட்சியை சார்ந்தவங்க அவங்க தான் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம். அவங்க அந்த மாவட்ட செயலாளர் நல்லா தான் இருக்காங்க. ராமநாதபுரத்து மாவட்டத்தை சேர்ந்த செயலாளர் சரி, தலைவர் செயலாளர் சரியில்லாதனால தான் இந்த அளவுக்கு ஐயா மணிமண்டபம் வந்து சுருக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஏன்னா தானே 10ல் 11 அப்படின்ற மாதிரி ஐயாவுடைய மணிமண்டபம் வந்து திறக்கப்பட்டிருக்குது. இது கண்டிப்பாக முதல்வரை நம்ம குறை சொல்ல முடியாது, சரியா? இங்கே முழுக்க முழுக்க சாதி அரசியல் இங்கே வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் நமக்கு அப்பட்டமாக வந்து தெரியுது. ஸோ இதை பற்றி இன்னும் நம்ம வந்து விரிவாக வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பொல்லான் மணிமண்டபத்தை மென்ஷன் பண்ணி காமிச்சாங்கல்ல, பொல்லான் மணிமண்டபத்தோட வீடியோ நேற்று தான் பார்த்தேன். பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் நிற்கிறாங்க, அதற்கு மேலேயே திண்டு இருக்குது, அதுக்கு மேலே தான் சிலையே இருக்குது. அப்போ இங்கே வந்து பார்த்தா எப்படி இருக்குது? அப்போ இதில் மிகப்பெரிய ஒரு அரசியலை செஞ்சுருக்காரு மாவட்ட செயலாளர். நம்ம அடுத்த பொல்லானுடைய அரங்கத்தையும் ஐயா இமானுவேல் சேகரனாருடைய இந்த மணிமண்டபத்தையும் மென்ஷன் பண்ணி அடுத்த காலில் வந்து விரிவாக வந்து பார்ப்போம். எனக்கு வந்து அண்ணன் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் மீது எனக்கு தனிப்பட்ட வெறுப்போ இதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஏன் அவர் வந்து இப்படி செய்கிறாருன்னா, நான் ரெண்டு விஷயத்தை தான் நான் ஒன்றே ஒன்று பார்க்குறேன். ஒன்று, எந்த ரூபத்திலையும் அவர் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர் இருக்கார், அவருடைய புகழை தாண்டி போயிடக்கூடாது அப்படின்றதுல இவர் தெளிவாக இருக்காருன்னு அப்படின்னு ஒன்று நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நபர் அவங்க அப்பா வந்து படுகொலைக்கு அவர் காரணமாக இருந்திருக்காரு, இவரும் பாதிப்புகள் வந்து உள்ளாக்கியிருக்காரு. அந்த வன்மத்தில் இந்த மாதிரி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பழி வாங்குறாரோ அப்படின்ற இந்த இரண்டு கேள்வி தான் வந்து எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நடந்தது நடந்ததான், முடிஞ்சது முடிஞ்சதான். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்க, சரிங்களா? இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது சமத்துவம் சமூக நீதினு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கங்க. இல்லை இந்த சாதி வெறியோட்டம் இருக்கீங்கன்னா உங்கள் சாதிக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, அதில் போய் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி செயல்பட்டால் நல்லா இருக்குன்றதை கேட்டுக்கிட்டு, ஸோ இது உங்கள் மனசை காயப்படுத்தணுன்றது என்னோடய நோக்கம் வந்து கிடையாது. இது தம்பியோட வலி. ஏன்னா என் இடத்துல இருந்தால் தான் அந்த வலி வந்து உங்களுக்கு தெரியும். உங்களை ஒரு இடத்துல அடக்கி ஒடுக்கி வச்சு உங்களை சிறுமைப்படுத்தி அதில் நான் ஆதிக்கம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு எப்படி வலிக்குமோ அதே வலி தான் எனக்கு வலிக்குது. அந்த வலியின் அடிப்படையில் தான் இந்த காணொலி வந்து பதிவு செஞ்சுருக்கேன். அதனால் வந்து புரியும் நான் வந்து நினைக்கிறேன். நன்றி.